திருமாவளவனை பங்கமாக கலாய்த்த தமிழிசை சவுந்தரராஜன். பேரன்பிற்குரிய தொப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருமாவளவனுடைய நிலைமை இன்னைக்கு புலிவால பிடிச்ச கதையா இருந்துகிட்டு இருக்கு. அவர் எதை பேசினாலும் அது அவருக்கு எதிராகவே தான் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய்யை இன்னொரு பொய்ன்னு இப்ப உண்மையை பேசினாலும் அவருக்கு எதிராகவே இருந்திருக்கு. நேற்றைய தினம் அவருடைய பேட்டி ஒண்ணு ஒளிபரப்பாயிருந்துச்சு நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சியில. அந்த பேட்டியை பத்தி நம்மளும் பேசணும்னு நினைச்சோம். ஆனா தமிழிசையும் அதே தான் நுட்பமா ஒரு பேட்டியும் கொடுத்திருக்கிறாங்க. அந்த வார்த்தைகளை எடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக நிறுவப்பட்ட கட்சி என்கின்ற நம்பிக்கை எனக்கும் இருந்துச்சு எப்போ, ஒரு பதினைந்து ஆண்டு காலத்திற்கு முன்பாக. ஆனால் இப்போ அது நிர்மூலமாயிடுச்சு. ஆனால் நாம் ஒரு பிம்பத்தை ஒரு கடந்த காலங்களையாவது வைத்திருந்தோமே என்கின்ற நிலைப்பாடு அந்த கட்சி மீது இருக்கும் இல்லையா? அந்த கட்சிக்கா இந்த நிலைமை என்கின்ற வருத்தம் அந்த காணொலியை பார்க்கிறப்ப இருந்துச்சு. திருமாவளவன் அந்த பேட்டியில சபரீசங்கிட்ட தான் நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்றாரு. சபரீசன் யாரு? திமுக தலைவருடைய மருமகன். அதை தாண்டி திமுகவுல கூட ஒரு கட்சியில கூட ஒரு பொறுப்புல இல்லாத ஒரு நபர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னை ஒரு பெரிய பிம்பமாக கட்டமைத்துக் கொள்கிறார்கள். தேசிய அளவுல கிளைகளை கொண்ட கட்சி மாதிரி, தேசிய கட்சி உலக கட்சி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய திருமாவளவன் கிட்ட திமுக தலைவர் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல, திமுகவுடைய மூத்த அமைச்சர்கள் கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல, மூத்த தலைவர்கள் கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல, அட்லீஸ்ட் உதயநிதி ஸ்டாலின் கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல. சபரீசன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினார் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பெருமையாது. இன்னொன்னு சொல்றார், பிரசாந்த் கிஷோரின் திட்டத்தின்படிதான் எங்களுக்கு சீட்டு எண்ணிக்கை பகிர்ந்தளிக்கப்பட்டுச்சுன்னு சொல்றார். இதை விட இதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு திருமாவளவன் அந்த கூட்டணியில பயணப்பட்டிருக்கிறார்னா திருமாவளவனை விட ஒரு பச்சோந்திய பார்த்து விட முடியுமா? பிரசாந்த் கிஷோர் ஒரு பீகாரி, அவருக்கு தமிழ்நாட்டினுடைய கள நிலவரம் என்ன தெரியும், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நிலை என்ன தெரியும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவர்கள் போராடினார் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே அதை பத்தியாவது ஏதாவது புரிதல் இருக்கா? இல்ல கடந்த கால வரலாறு இருக்கா? இவர்களுக்கு இந்த பிரதிநிதித்துவத்தை கொடுத்தா இவர்கள் இந்த இந்த செயல் திட்டத்தை செய்ய முடியும் என்கின்ற திட்ட வரமுறையாவது இருக்கா? ஆனால் அது எதுவுமே இல்லாத, தமிழ்நாட்டை பற்றி பெரிய அளவுல புரிதல் இல்லாத ஒரு பிரசாந்த் கிஷோருடைய பேச்சை கேட்டுத்தான் இவர்களுக்கு சீட்டை ஒதுக்கினாங்கன்னு அவரே வெளிப்படையா சொல்றது என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு சொல்றாரு இல்லையா, என்னை இயக்கிறதுக்கு யாரும் இயக்குனர் இல்லை, நான் பெரிய ஹீரோன்னு சொல்றாரு. நீங்க பெரிய ஹீரோலாம் இல்லை. இந்த பேட்டியை பார்த்தோன்னா தான் தெரியுது நீங்க எவ்வளவு பெரிய ஜீரோன்னு.